ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டாபிக்ல நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, ஒரே மாசத்துல நம்ம ஹெர்பலைஃப் ஃபுட்டை எடுத்து ten K G or fifteen K G weight loss பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ஒரே மாசத்துல ten K G or fifteen K G weight loss பண்ணா ஹெல்த்தி வேல இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதாங்க. ஹெர்பலைஃப் ஃபுட்டை எடுக்கும்போது ஒன் மந்த்துக்கு எத்தனை கேஜி வெயிட் லாஸ் பண்ண முடியும், ஒரு நாளைக்கு எத்தனை கிராம் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்க கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்க உங்க ஐடியல் வெயிட்டை ரீச் பண்றதுக்கோ அச்சீவ் பண்றதுக்கோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இது தெரியாம ஹெர்பலைஃப் ஃபுட்டை எடுத்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்றீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு பாதியிலே ஸ்டாப் பண்ணிடுறீங்க. இந்த மாதிரி பாதியிலே விட்டுட்டு போகும்போது உங்க மணி தான் வேஸ்ட் ஆகும், வெயிட் லாஸ்ல ரிசல்ட்டே இருக்காது. நீங்க ஹெர்பலைஃப் ஃபுட்டை எடுத்து ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன் மந்த்துக்கு சிக்ஸ் கேஜி வெயிட் லாஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கிராம்ல இருந்து இருநூறு கிராம் நீங்க ஈஸியாவே வெயிட் லாஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஈஸியா ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் பண்றதுக்கு என்னென்ன ஃபுட் எல்லாம் எடுத்துக்கணும்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கோங்க. Formula one, protein, shake mat, Afresh, multi vitamin and cellulose. இந்த சிக்ஸ் ப்ராடக்ட்டை நீங்க டெய்லி பேசிஸ்ல நான் சொல்ற மாதிரி கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஒன் மந்த்துக்கு six K G weight loss healthy வேல பண்றதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஹெர்பலைஃப் ஃபுட்டை எடுத்தா எல்லாருமே டென் கேஜிலாம் வெயிட் லாஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்றாங்களேன்னு சொல்றீங்க. ஆனா அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தி வேலை இருக்காது, நீங்க ரொம்பவே டயர்ட் ஆயிடுவீங்க. நீங்க ஒன் மந்த்துக்கு சிக்ஸ் கேஜி வெயிட் லாஸ் பண்ணி ஹெல்த்தி வேலை இருக்கணும், நீங்க இந்த ஃபுட்டெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் நான் டெய்லி பேசிஸ்ல எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா டிஸ்பிளேல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்ன திங்கிங்ல வராங்கன்னா, நான் ஒன் மந்த்ல டென் கேஜிக்கு மேல நான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு தான் வராங்க. நீங்க ஒன் மந்த்துக்கு சிக்ஸ் கேஜி தான் மேக்சிமம் வெயிட் லாஸ் பண்ணா ஹெல்த்தி வேலை இருக்கும். நீங்க அன்ஹெல்த்தியா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க டென் கேஜில பிப்டீன் கேஜி கூட வெயிட் லாஸ் பண்ணலாம். நீங்க இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணும்போது நீங்க உங்க ஹெல்த் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபாயில் ஆகிடும். ஸோ நீங்க ஹெல்த்தி வேலை வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா மினிமம் மேக்சிமம் சிக்ஸ் கேஜி மட்டும்தான் வெயிட் லாஸ் பண்ணணும். அதுவும் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா டிஸ்பிளேல தெரியுது என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவேன். ஸோ அது மட்டும் இல்லாம ஹெர்பலைஃப் ப்ராடக்ட்டை கம்மியான பிரைஸ்ல கிடைக்குது அப்படின்னு அமேசான் பிளிப்கார்ட்ல பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க பாடியில சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்க இந்த ஃபுட்டை ஒரிஜினல் ஃபுட்டா பர்ச்சேஸ் பண்ணி நீங்க ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் பண்ணணும், என்னோட கோச்சிங் மூலியம் நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவேன். ஸோ இதே போல அடுத்த ஹெல்த் இன்ஃபர்மேஷன் வீடியோவுடன் மீண்டும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். டாடா.